Anna University நடத்தும் tnea counseling இல் இடஒதுக்கீடுகள் எவ்வாறு செய்யப்படுகின்றன என்பதை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். tnea கலந்தாய்வில் இடஒதுக்கீடு O C, B C, B C M, M B C and D N C, S C, S C A மற்றும் எஸ்டி என தமிழ்நாடு அரசின் அறிவுறுத்தலின்படி ஏழு பிரிவுகளாக ஒதுக்கப்படுகிறது. மொத்த இடத்தில் ஓசி எனப்படும் ஓப்பன் கேட்டகரிக்கு முப்பத்தி ஒரு சதவீதமும், பிசி பிரிவினருக்கு இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீதமும், பிசி முஸ்லீம் பிரிவினருக்கு மூணு புள்ளி ஐந்து சதவீதமும், எம்பிசி மற்றும் டிஎன்சி பிரிவினருக்கு இருபது சதவீதமும், எஸ்சி பிரிவினருக்கு பதினைந்து சதவீதமும், எஸ்சி அருந்ததிய பிரிவினருக்கு மூன்று சதவீதமும், எஸ்டி பிரிவினருக்கு ஒரு சதவீதமும் ஒதுக்கப்படும். இவ்விட ஒதுக்கீட்டின் கீழ் கலந்தாய்வில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் ஓசி பிரிவினர் தவிர மற்றவர்கள் டிஜிட்டல் கையொப்பமிடப்பட்ட வகுப்புச் சான்றிதழ், அதாவது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், சம்பந்தப்பட்ட அதிகாரியிடமிருந்து பெற்று சமர்ப்பிக்க வேண்டும். சிறப்பு கலந்தாய்வில் கலந்து கொள்ளும் மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு எவ்வாறு செய்யப்படுகிறது எனில், முன்னாள் இராணுவ வீரர்களின் மகன் அல்லது மகள்களுக்கு யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட்ஸ் அல்லது யூனிவர்சிட்டி காலேஜ்களில் எட்டு இடமும், அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் முப்பத்தி நான்கு இடமும், சுயநிதி பொறியியல் கல்லூரிகளில் நூற்றி எட்டு இடமும் என நூ மொத்தம் நூற்றி ஐம்பது இடங்கள் ஒதுக்கப்படும். மாற்றுத்திறனாளிகளுக்கு ஐந்து சதவீத இடம் ஒதுக்கப்படும். இடஒதுக்கீட்டை பெற மாணவர்கள் தகுந்த சான்றிதழ்களை கலந்தாய்வின் போது சமர்ப்பிக்க வேண்டும். சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கான ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட்களில் பன்னிரெண்டு இடமும், university colleges, government government aided colleges மற்றும் சுயநிதி கல்லூரிகளில் நானூற்றி எண்பத்தி எட்டு இடமும் என மொத்தம் ஐநூறு இடங்கள் ஒதுக்கப்படும். ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் அட்மிஷன் பெற மாணவர்கள் அவர்கள் போட்டிகளில் கலந்து கொண்டதற்கான மற்றும் வெற்றி பெற்றதற்கான சான்றிதழ்களை கலந்தாய்வின் போது சமர்ப்பிக்க வேண்டும். தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் மட்டுமே இந்த சிறப்பு இட ஒதுக்கீட்டுக்கான கலந்தாய்வில் கலந்து கொள்ள முடியும். Thank you. Subscribe my channel for more videos.